நாட்டின் 18வது மக்களவைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் கடந்த 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்துள்ள பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி கடந்து வந்த பாதை குறித்த சிறப்பு தொகுப்பை தற்போது காண்போம்.
கடந்த 1950ஆம் ஆண்டு குஜராத் மாநிலம் வாட்நகரில் தாமோதர் தாஸ் முல்சந்த் மோடி ஹீராபென் தம்பதிக்கு மகனாக பிறந்தவர்தான் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. சிறுவயது முதலே தனது தந்தைக்கு உதவியாக ரயில் நிலையத்தில் தேநீர் விற்பனையில் ஈடுபட்டார் மோடி. பள்ளி பருவத்தில் வாட்நகரில் மேல்நிலை கல்வியை முடித்த மோடி சிறு வயதிலிருந்தே மக்கள் மற்றும் தேச சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவரது 20வது வயதில் 1970ஆம் ஆண்டு RSS எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்துடன் இணைந்து பணியாற்றிய பிரதமர் மோடி 1971ஆம் ஆண்டு RSS அமைப்பில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது பணி மிக சிறப்பாக இருந்ததால் 1985ஆம் ஆண்டு RSS மூலம் பாஜகவிற்கு அனுப்பப்பட்ட மோடி 1987ஆம் ஆண்டு பாஜகவின் குஜராத் பிரிவிற்கு ஒருங்கிணைப்பு செயலாளராக தேர்வானார். 1990இல் பாஜக மூத்த தலைவர் அத்வானியின் ராம ரத யாத்திரையையும் 1991, 1992இல் முரளி மனோகர் ஜோஷியின் எக்தா யாத்திரையையும் ஒருங்கிணைக்க மிக முக்கிய நபராக செயல்பட்டவராக மோடி திகழ்ந்தார். 1995ஆம் ஆண்டுகளில் பாஜக தேசிய செயலாளராக தேர்வான மோடி புதுடெல்லிக்கு அனுப்பப்பட்டு ஹரியானா மற்றும் ஹிமாச்சல் பிரதேச தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தலைமை வகித்தார். 1996இல் பாஜகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் பிரதமர் மோடி. கடந்த 2001ஆம் ஆண்டு குஜராத் முதலமைச்சராக பதவி வகித்த கேசுபாய் பட்டேலின் உடல்நிலை குன்றியதால் பாஜக தேசிய தலைமை பட்டேலுக்கு பதில் மோடியை குஜராத் முதலமைச்சராக நியமித்தது. அதன் பின்னர் 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி நடைபெற்ற இடைத்தேர்தலில் குஜராத் ராஜ்கோட் தொகுதியில் காங்கிரசின் அஸ்வின் மேத்தாவை 14,728 வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார். 2002ஆம் ஆண்டு மணிநகர் தொகுதியில் காங்கிரசின் ஓஷா யதின்பாய் நரேந்திரகுமாரை 38,256 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இரண்டாவது முறையாக முதலமைச்சரானார் மோடி. அதனைத் தொடர்ந்து 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மணிநகர் தொகுதியில் காங்கிரசின் தின்ஷா பட்டேலை தோற்கடித்து மூன்றாவது முறையாக குஜராத் முதல்வராக பதவியேற்றார் மோடி.
கடந்த 2012ஆம் ஆண்டு மீண்டும் மணிநகர் தொகுதியில் வெற்றி பெற்று நான்காவது முறையாக முதலமைச்சரானார் மோடி. அந்த தேர்தலில் பாத் ஸ்வேதா சஞ்சீவை 34,097 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். அதன்பின் 2014இல் தனது பதவியை ராஜினாமா செய்த மோடி மக்களவைத் தேர்தலில் அவரது சொந்த மாநிலமான குஜராத்தில் உள்ள வதோதரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி கண்டார். குஜராத் அரசியலில் மிக பெரும் ஆளுமையாக இருந்த மோடி அதன் மூலம் குறுகிய காலகட்டத்திலேயே கட்சியில் மூத்த தலைவர்களை ஓரம் கட்டி மிகவும் சக்தி வாய்ந்த நபராக மாறினார். அதுவே அவரை பாரத பிரதமராகவும் ஆக்கியது. நாட்டின் 14வது பிரதமராக 2014ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி மோடி பதவியேற்றார். அதன் பின்னரே நாட்டு மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான நபராக மாறினார் மோடி. 2019 மக்களவைத் தேர்தலில் சமாஜ்வாடி கட்சியைச் சேர்ந்த ஷாலினி யாதவை எதிர்த்து வாரணாசியில் போட்டியிட்ட நரேந்திர மோடி அமோக வெற்றி பெற்று 2019 மே மாதம் 30ஆம் தேதி இந்திய பிரதமராக இரண்டாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். கட்சியின் சாதாரண பொறுப்பிலிருந்து தனது கடின உழைப்பால் படிப்படியாக மேலே வந்த மோடி உலகளவில் மிகவும் பிரபலமான தலைவர்களில் ஒருவராகவும் உருவெடுத்தார். இதற்கிடையே தற்போது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி கண்டு தனது வெற்றி பயணத்தை தொடர்கிறார்.